யாழில் திருட்டு, இருபது வயது இளைஞன் கைது. மின்கட்டண திருத்த காலக்கெடு இன்றுடன் நிறைவு. கோபா குழுவின் தலைமை பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானம். கட்டுப்பாட்டு விலையில் அரிசி மற்றும் தேங்காய் சதோச நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் வீடொன்றின் கூரையை பிரித்து உட்புகுந்து நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் இருபது வயதுடைய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளான். ஏழாலை தெற்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் வசித்தவர்கள் வெளியில் சென்ற சமயம் வீட்டின் கூரை ஓடுகளை அகற்றி உட்புகுந்த திருடன் வீட்டிலிருந்த ஒன்பதே முக்கால் பவுன் நகைகள் மற்றும் ஒரு தொகை பணம் என்பவற்றை திருடிச் சென்றுள்ளான். சம்பவம் தொடர்பில் வீட்டாரால் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அப்பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞனை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை போலீஸ் நிலையத்தை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் திருடிய நகைகளை இளைஞனிடமிருந்து மீட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இளைஞனை மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனை இன்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அதன் தலைவர் கலாநிதி திலக் செம்பலாம்பெட்டிய தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது மின் கட்டணத்தை வருடத்திற்கு நான்கு முறை திருத்தியமைக்க வேண்டும் என முன்மொழியப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்று முறையும் இந்த ஆண்டு இரண்டு முறையும் மின் கட்டணம் திருத்தப்பட்டது. எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் வருடத்திற்கு இரண்டு முறை மின் கட்டணத்தை திருத்த திட்டமிட்டுள்ளது. அதன்படி அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களுக்கான கட்டண திருத்தம் இன்றைய யோசனையில் முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இன்று வழங்கப்படவுள்ள யோசனை அடுத்த வருடம் ஜனவரி மூன்றாம் வாரத்தில் இருந்து நடைமுறைப்படுத்தப்பட வாய்ப்புள்ளது. இதேவேளை இந்த வருடம் டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்கியிருந்தது. மின் கட்டணத்தை ஆறு சதவீதம் குறைக்க முன்மொழியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கொடுக்கப்பட்ட திட்டத்தில் மூன்று முக்கிய பிழைகளை சுட்டிக்காட்டி அதை சரி செய்து முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு மின்சார சபையிடம் அறிவித்திருந்தது. அதற்கு இரண்டு வார கால அவகாசம் தேவை என மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி மின்சார சபைக்கு நவம்பர் எட்டாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டதோடு மேலும் இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்ததன் காரணமாக நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கால அவகாசம் வழங்க தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் மின்சார சபை மேலும் இரண்டு வார கால அவகாசம் கோரியதன் காரணமாக இன்று வரை கால அவகாசத்தை நீடிக்க ஆணைக்குழு தீர்மானித்திருந்தது. எவ்வாறாயினும் மின்சார கட்டண திருத்தம் யோசனை இன்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்கப்படாவிட்டால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என மின்சார சபைக்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
லங்கா சதோச விற்பனை நிலையங்களில் இன்று நாடு அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றின் கட்டுப்பாட்டு விலையில் வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என சதோசவின் தலைவர் சமித்த பெரேரோ தெரிவித்துள்ளார். இதன்படி வாடிக்கையாளர் ஒருவர் ஒரு கிலோகிராம் இருநூற்றி இருபது ரூபாய் என்ற அடிப்படையில் ஐந்து கிலோகிராம் அரிசியையும் ஒரு தேங்காயின் விலை நூற்றி முப்பது ரூபாய் என்ற அடிப்படையில் மூன்று தேங்காய்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். லங்கா சதோச ஊடாக அரிசி மற்றும் தேங்காய் உள்ளிட்டவற்றை கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்யும் நடவடிக்கை நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சதோச நிறுவனத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தேங்காய் மற்றும் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஃபெர்ண்டலா பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிச்டர் அளவுகோலில் ஏழாக பதிவாகியுள்ளது. மேலும் வடக்கு கலிபோர்னியா கடற்கரை பகுதிகளில் இந்நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போது சிறிது நேரத்தில் சுனாமி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதிப் போட்டிகள் இன்று நடைபெறவுள்ளன. முதலாவது அரையிறுதிப் போட்டியில் பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் அணிகளும், இரண்டாவது போட்டியில் இந்தியா மற்றும் இலங்கை அணிகளும் மோதவுள்ளன. இந்நிலையில் இந்தியா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான அரையிறுதிப் போட்டி சார்ஜாவில் ஆரம்பமாகியது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை முதலில் துடுப்படுத்த தீர்மானித்தது. பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் பந்துவீச்சை தெரிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.